உலகெங்கிலும் வாழும் T N T V இயற்கை உண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளித்தளத்திற்குள் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்தவித கட்டுமான குவியல்களையும் கொட்டக்கூடாது. அது பெருவெளித்தளம் பெருவெளித்தளமாகத்தான் இருக்க வேண்டும். நூற்றி முப்பது ஆண்டு காலமாக அப்படித்தான் இருந்திருக்கிறது. கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதும் கூட அதை வந்து அவர் வலியுறுத்தியிருக்கிறார். வேண்டுமென்றால் ஒரு திருமண மண்டபம் சற்று யாருக்கும் இடையூறு இல்லாமல், பக் பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாமல் ஒரு ஓரமாக கட்டிக்கொள்ளலாம் என்றுதான் அவர் கருத்து தெரிவித்தார் தெரிவித்திருந்தாரே தவிர அந்த பெருவழித்தளத்திற்குள் கட்டடங்கள் கட்ட வேண்டும் என்றெல்லாம் விரும்பியதில்லை அவர். அவர் அவ்வாறு செய்யக்கூடாதே என்று கூடாது என்று அவர் கூறியிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு ஆட்சி காலத்தில் தற்பொழுது அங்கே நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டுவோம் என்று புதிதாக அவர்கள் இறங்கி அதை முழுவதுமாக அந்த வடிவமைப்பை நாம் பார்த்த பிறகுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. அது முழுக்க முழுக்க ஒரு ஆடம்பர கட்டடமாக பெருவழித்தளத்தை முழுவதுமாக ஆக்கிரமிக்கக்கூடியதாக, ஏற்கனவே நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை வந்து குறிப்பாக திமுகவை ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய திமுக கட்சியின் ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்களே அந்த இடத்தில் நிறைய கட்டடங்கள் கட்டி ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்கிற அதிர்ச்சி தகவலும் வெளியாகி இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில் அந்த நாற்பது ஏக்கர் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்பதுதான் முதன்மையாக ஒரு பணியாக இந்து சமய அறநிலையத்துறைக்கு இருந்திருக்க வேண்டும். ஆனால் மாறாக மீதமுள்ள எழுபத்தி ஒரு ஏக்கரில் வந்து முழுமையாக நாங்கள் வந்து நூறு கோடி ரூபாய் செலவில் சர்வதேச மையம் கட்டுவோம், ஏனென்றால் அப்படி கட்டினால்தான் அதை யாரும் ஆக்கிரமிக்க மாட்டார்கள் என்று ஒரு புதிய ஒரு வியாக்கியானத்தை வந்து இந்து சமய அறநிலையத்துறை கொடுத்திருந்தது. இது மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. எனவே முதல்ல அந்த நாற்பது நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்தினுடைய ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுடைய உத்தரவாக இருந்திருக்கிறது. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது பெருவெளி தளத்திற்குள் எந்த கட்டுமானங்கள் கட்டக்கூடாது என்கிற தரப்பு இரண்டு இரண்டு மனுக்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. அதே போல் அரசு தரப்பில் வந்து நாங்கள் அதில் எதையும் முறை முறை தவறு செய்யவில்லை என்பதாக அவர்கள் கூறி அங்கே நாங்கள் வந்து எல்லா அனுமதியும் பெற்றுத்தான் கட்டுவோம், அதிலே வந்து அந்த ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றிவிட்டு எல்லா உரிய அனுமதிகளை பெற்று அது குறித்த ஒரு மெமோவை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் செய்வோம், அதன் பிறகு தான் நாங்கள் பணிகளை செய்வோம் என்று சொல்லி பணிகளை நிறுத்தியிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இதற்கு கால அவகாசம் அரசு தரப்பில் கேட்கப்படுவதால் அடுத்த இந்த வழக்கு விசாரணையை இருபத்தி நான்காம் தேதி ஜூன் மாதம் நினைக்கிறேன், அந்த மா ஜூன் இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னு அந்த ஆர்டர் காப்பியில் சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீதியரசர் மகாதேவன் அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதியாக மாறினார். இதில் வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் முன்னெடுத்து அந்த வழக்கை தற்பொழுது வந்து நடத்துவதை விட அரசு தரப்பு வழக்கறிஞர் தான் நாங்கள் உரிய அனுமதிகள் எல்லாம் பெற்றுவிட்டு நாங்கள் அப்புறம் அதுக்கு பிறகு தங்களிடம் வந்து நாங்கள் அதை அறிக்கை தாக்கல் செய்வோம்னு சொன்னாங்க. உரிய அனுமதிகள் பெறுவது மட்டுமல்ல, அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவோம் என்பது மிக முக்கியமான ஒரு உறுதிமொழியாக இருக்கிறது. எனவே அதற்கான ஏற்பாடுகளெல்லாம் முழுமையாக அதை வந்து ஹெரிட்டேஜ் கமிட்டி என்ற ஹெரிட்டேஜ் கமிட்டி அமைக்க வேண்டும். பதினேழு பேர் கொண்ட உறுப்பினர்கள் கொண்ட ஹெரிட்டேஜ் கமிட்டி. இந்த ஹெரிட்டேஜ் கமிட்டி எதுக்குன்னா நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட அனைத்து இடங்களுக்குமே ஹெரிட்டேஜ் கமிட்டி அமைக்க வேண்டும் என்கிற உத்தரவே வந்து மகாதேவன் அவர்களுடைய நீதியரசர் மகாதேவன் கொடுத்த உத்தரவில் இருக்குது. அந்த அடிப்படையில் இங்கே ஹெரிட்டேஜ் கமிட்டி அமைக்கணும். இதுவரையில் அவ்வாறு அமைக்கப்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. அதே போல் அறங்காவலர் குழு அமைக்க வேண்டும். ஏன் ரெண்டு வருஷமாக அமைக்காமல் இருந்தீங்க என்று கேட்ட நீதிபதிகள் கேட்ட கேள்விக்கு இப்போ வந்து அறங்காவலர் குழு அமைச்சிருக்காங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏஎஸ்ஐ என்று சொல்லக்கூடிய இந்திய தொல்லியல் துறையினுடைய அனுமதி முறையாக பெற வேண்டும். அந்த இடம் ஆர்கியாலஜிக்கல் ஒரு ஸ்பாட் சைட் இருக்கிற இடமா இருக்குது. அது பக்கத்தில் இந்த புதிய கட்டுமானங்கள் கட்ட முடியாது. எனவே அவர்களுடைய ஒப்புதலும் பெற வேண்டும். நாற்பத்தி ஒரு ஏக்கர் ஆக்கிரமிப்பை முழுமையாக அகற்ற வேண்டும். முழுவதுமாக அவ்வாறு சுத்தம் செய்து ஒரு ஒரு இடத்தை, காலி இடத்தை வந்து முழுமையாக வைத்துக்கொண்டு அதற்கு பிறகுதான் நீதிமன்றத்தை அணுகி அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி கேட்க முடியுங்கிற நிலை இருக்குது. எனவே தான் தற்பொழுது வந்து தம் தமிழ்நாடு அரசு இதுவரையிலும் அத்தகைய செயல்பாடுகள் எதுவும் அவர்கள் செய்ததாக தெரியல. அவர்கள் வெளியிட்ட ஒரு தகவல் ஐந்தே ஐந்து கடைகளை வந்து சீல் வைத்துவிட்டு ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டோம் அப்படின்னு தினகரன் பேப்பரில் செய்தி கொடுத்தாங்க. ஆனால் நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்தில் வந்து எந்த ஆக்கிரமிப்பு இதுவரை அகற்றப்பட்டது, அவர்களுக்கு வந்து உரிய ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா, நோட்டீஸ் அளிக்கப்பட்டிருக்கிறதா என்கிற எந்த ஒரு பின்னணி தகவலும் இல்லை. எனவே அரசு தரப்பு கொடுத்த உறுதிமொழிகளில் எந்த பணிகளையும் இவர்கள் வந்து அந்த அறங்காவலர் குழுவை தவிர வேறு எந்த பணியும் அவர்கள் இதுவரை செய்யவில்லை என்பதுதான் நமக்கு இப்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. ஏன்னா அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா நீதிமன்றத்தில் போய் ஐயா நாங்கள் எல்லாமே ஆக்கிரமிப்பில் நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பில் அகற்றிவிட்டோம், ஹெரிட்டேஜ் கமிட்டி போட்டாச்சு, அப்புறம் ஏஎஸ்சியில் ஒப்புதல் வாங்கிட்டோம், அறங்காவலர் குழு அமைத்து விட்டோம், எனவே நீங்கள் கட்ட அனுமதி கொடுங்கள் என்று கோருவதற்கு அதுதான் கோருவதற்கு முறை. ஆனால் அவ்வாறு வந்து தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை எதுவும் வந்து நீதிமன்றத்தை நாடாத அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் எதுவும் இந்த வரைமுறைகள் எதையுமே அவர்கள் வந்து இந்த விதிமுறைகள் உத்தரவு எதுவுமே அவர்கள் வந்து முழுமைப்படுத்தவில்லை என்பதுதான் தெளிவாகிறது. எனவே தான் வழக்கினுடைய நிலவரம் இப்படித்தான் இருக்கிறது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி அவற்றை பதிவு செய்து வழக்கை இந்த கால அவகாசம் அவர்கள் கேட்டதற்காக வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார் என்பதுதான் வழக்கினுடைய நிலவரமாக இருக்கிறது. எனவே அடுத்ததாக தமிழ்நாடு அரசு இந்த நீதிமன்றம் உத்தரவிட்ட இந்த அத்தனை விதிமுறைகளும் முறையாக பின்பற்றினால்தான் அவர்கள் நீதிமன்றத்திலேயே மனு தாக்கல், அறிக்கை தாக்கல் செய்யப்பட முடியும் என்கிறது தான் தற்போதைய நிலவரமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.